மனசும் வருத்தமா இருக்குது உடம்பு தான் அங்க இறந்தவங்களுக்காக தான் என்ன இருந்தாலும் அது ஒரு மிகப்பெரிய அழப்பு தான் விசாரிச்சு ஏன்னா அவருக்கு என்னென்ன நல்ல நடிகர் சரிங்களா எல்லாத்துக்குமே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போற ஒரு நடிகர் ஆனா உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்து தமிழ் சினிமால ஒரு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க ஒரு விஷயம் இருக்கு அதை நீங்க எப்படி பாக்குறீங்க இப்ப வந்து ஜிஐ வந்து எடுத்திருக்காங்க படம் சூப்பரா வந்திருக்கு நீங்க நல்லா நடிச்சிருக்கீங்க அதுல பார்த்து நாடி விஜய் மாதிரியே வர்றீங்க சரி இது உங்களுக்கு எப்படி தோணுது நீங்க சொல்றது கரெக்ட் தானே இத்தனை வருஷம் வந்து நடிச்சோம் வந்து ஒரு ஓகே டிவியில ஒரு ஒரு நல்ல பேர் கிடைச்சிது பட் நம்ம எல்லா நடிகரும் நான் நினைச்சிட்டு வருது வந்து சினிமாவில் நடிக்கணும் அந்த மாதிரி பெரிய ஸ்கிரீன்ல இருக்கணும் தான் அதுக்கு உண்டான ரெகக்னிஷன் இது வரைக்கும் கிடைக்கல இனிமேல் கிடைக்கும்ங்கிற நம்பிக்கை இருக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா வளரலாம் அவ்வளவுதான் சஞ்சய் சார் அது மாதிரி பேசுறப்ப ஒரு அஞ்சாறு நாளா உடம்பு சரியில்லை ஆமாங்க உடம்பா மனசா ஏன்னா அவங்க நண்பர் வந்து ஒரு இக்கட்டான ஒரு சூழல இருக்கிறாரு அவரு பண்றது சரியா தப்பாங்கிற மனநிலையில இருக்கீங்களா இல்ல என்ன ஏன்னா எல்லாருக்குமே வருத்தம் இருக்க ஒரு மேலே அனுபவம் நீங்க சொன்னது ரெண்டுமே கரெக்ட் மனசும் வருத்தமா இருக்குது உடம்பும் சரியில்லை தான் மனசு வருத்தம் வந்து அங்க இறந்தவங்களுக்காக தான் என்ன இருந்தாலும் அது ஒரு மிகப்பெரிய இழப்பு தான் அதான் விசாரிக்கிறாங்களே விசாரிச்சு என்ன உண்மை என்ன உண்மைங்கிறது இல்லை வருத்தம் அது வரைக்கும் நம்ம அதை பத்தி பேசுற அளவுக்கு எனக்கு அந்த அந்த இடத்துல இல்லாதனால எனக்கு அவ்வளவு நாலேஜ் இல்லை சோ எனக்கு தெரியாது அதான் விசாரிக்கிறாங்க கரெக்டா விசாரிச்சு எல்லாம் உண்மையோ இல்லை வரும்னு நம்புறேன் படத்திலேயே வந்து கிட்டியாருக்கு ஒரு என்கவுண்டர் பண்ணத பட் ஆனா இது நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க அது கில்ட்டி யூஸ் பண்ணாரா ஏன்னா மக்கள் எல்லாருமே எதிர்பார்க்கறாங்க என்ன வாயை திறக்காம இருக்காருன்னு சொல்லிட்டு விஜய் அவர்களை நீ உங்ககிட்ட அதை ஷேர் பண்ணிருக்காரா இல்ல நீங்க கில்ட்டியா இருக்கிறீங்களா என்னடா அவன் பேசாமே இருக்கான்னு இந்த கதையை பத்தி பேசுவோம் நீங்க அதான் சொன்ன நீங்க கேக்குறதுக்கு எல்லாம் வந்து எனக்கு அந்த அளவுக்கு நாலேஜ் இல்ல இல்ல அதனால நம்மளுக்கு தெரியாது ஏன்னா அவருக்கு என்னென்ன பயம் கரெக்டான நேரம் வரும்போது இருக்கும்